வேலை பார்த்த மொட்டையும் தட்டையும் அடையடியான் சின்னான் போலான் பிச்சான் தேவர், இல்லாளி தேவர், சில்லாளி தேவர்.
ஆமையா.
இவர்கள் மாலை கோனார் விட்ட அந்த வாழை மூட்டை ஒவ்வொரு நாளைக்கா வெட்டிக்கிட்டு போறாங்க.
ஆமா. சரி. ஆமா. ஆ.
ஐயா பாடுபட்டவங்க சாப்பிடட்டும் வேண்டாம்னு சொல்லலை.
சொல்லல.
ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்குன்னா வெட்டி கொண்டு போய் சாப்பிட்டா ஒன்றும் கிடையாது.
ஆமா. பிரச்சனை இல்லை.
இதே வேலையா வச்சிருந்தா என்ன செய்ய முடியும்?
அது தப்பு இல்ல.
இப்போ பாடுபட்டவங்க என்ன செய்ய முடியும்?
அப்ப என்ன செய்ய முடியும்?
பாடுபட்டவங்களுக்கு கையில மேல பை கிடைக்காம போயிரும் பார்த்தீங்களா?
ஆமா.
அதனால ஐயா ஒரு நாள் திறமதியில அந்த வாழைத்தோட்டம் தன்னாதியில வாழைக்கோலை அத்துணையும் வெட்டி கொண்டு அண்ணாச்சி வாங்க,
ஆமா. ஐயா வாங்க.
அப்படி வெட்டி கொண்டு போறாரு. வெட்டி கொண்டு போகும்போது நினைக்காரே மனமாதியில இங்க வேலை பார்க்க வேண்டியது அந்த வாழை தோட்டத்துல பழுத்த ஊது பலமா இருக்கும் பாருங்க.
ஆமா. ஆமா.
அந்த வாழை தோட்டத்தை வாழை மூட வெட்டி கொண்டு போய் வாழ்ந்து வராங்க. மாலை கோனாரானவர் சாஸ்தா ஆம்பரமுடையார் நினைக்காரு, ஏ கள்வர்களே, இந்த வாழை தோட்டத்துக்கு யாரு காவல் நினைச்சீங்க?
எனக்கு என்ன என்ன என்ன? ஆமா, யாரு காவலு?
சாஸ்தாவுடைய காவல்னு தெரியாம நீங்க அழிச்சாட்டம் பண்றீங்களா?
ஆமா, நீங்க அடிக்கடி களவாங்க வாரீங்கள.
ஏன் அவங்க களவாண்டாங்கன்னா காவலுக்கு அங்க ஆள் இருந்தா தான் பார்க்கணுமா?
ஆமா.
சாஸ்தா இருக்காரே பாவி நினைச்சு பார்த்தாங்களா?
நினைச்சு பார்க்கலையே.
நினைச்சு பார்க்கல. வாழை மூட்டை வெட்டும் பொழுது வெட்டிய 9 கள்வர்களையும் ஆம்பரமுடையா சாஸ்தா கண்ணும் தெரியாம ஆக்கிட்டாரு.
ஆமையா. ஆமா. ஆமையா. சரி. ஆமா.
அப்ப அந்த கண்ணு இருந்தா தான் ஐயா வாழை மூட்டை வெட்டி கொண்டு போக முடியும்.
ஆங்கா.
வெட்டிய கள்வர்களை காவக்காரங்க பிடிச்சாங்க.
ஆ. சரி.
எங்கே கொண்டு வராங்க?
எங்க எங்க?
அதாவது களவாங்களா ஒரு நாள் ரெண்டு நாள்னா வாழை தோட்டம் பிரச்சனை இல்லை, பாடுபட்டவங்க சாப்பிட்டுட்டு போட்டோம் விட்டுருவாங்க.
ஆ. ஆமா. சரி.
தினசரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்றா பறிமுதல் போனா என்ன பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும்?
யார் சாஸ்தா காட்டுக்கோழி மாடே, காட்டுக்கோழி மாடை என்ற தலவா மாடே, இருளப்பசாமி, சுடல மாடே, சிவனணைந்த பெருமாள், எல்லா தேவதையும் ஒண்ணு கூடிருச்சு.
ஆமா. சரி. மாட. ஆமா. சரி.
இதெல்லாம் ஐயங்கூட்டம், ஆம்பரமுடையா சாஸ்தா கூட்டம்.
கூட்டம்.
யார் தெரியுமா?
ஆ.
தலவா மாடே, காட்டுக்கோழி மாடே, இருளப்பசாமி, சுடல மாடே, சிவனணைந்த பெருமாள், இதெல்லாம் ஐயங்கூட்ட 21 தேவதைகள்.
சரி. மாட. ஆமா. ஆ. சரி. தேவாதைகள்
அவர்களெல்லாம் கண்ணந்தரியாமாக்குச்சு. அந்த விஷயத்தை மாலைக்கோனார்ட்ட போய் சொன்னாங்க.
ஆமா. ஆ.
பிடிபட்ட கள்வர்களை ஒப்படைத்தாங்க.
சரி.
இவங்க களவாண்டவங்களும் சும்மா விடக்கூடாது.
விடப்படாது.
இவங்களை என்ன பண்ணலாம்?
என்ன செய்யலாம்?
9 பேர்களையும் தலையை வெட்டி கொண்டுட்டு வாங்க.